இன்று உங்களுக்கான திருக்குறள் கதை கெஞ்சினால் கஞ்சி. ஒரு ஊரில் ராமசாமி உழவர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் கடுமையான உழைப்பாளி மட்டுமல்லாமல் நல்ல கொடை குணமும் கொண்டவராக விளங்கினார். தான் உற்பத்தி செய்ததில் தனக்கு போக மிகுதியாக உள்ள தானியங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்து விடுவார். ஆனால் அந்த ஊரில் இருந்த மற்ற உழவர்கள் எல்லாம் தானியத்தை விற்று லாபம் பார்த்தாங்க. நாளடைவில் தானிய விற்பனை குறைஞ்சிக்கிட்டே போச்சு, வருமானமும் குறைஞ்சிருச்சு. இதனால் வருத்தமுற்ற பல உழவர்கள் மக்கள் தங்களுடைய உழவு பணியை விட்டுட்டு வெவ்வேறு பணிக்கு சென்றுட்டாங்க. ஆனால் ராமசாமி உழவர் மட்டும் தொடர்ந்து தன்னுடைய உழவு பணியை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஒரு முறை மிகுந்த வறட்சி காரணமாக அந்த ஊரில் சுற்றியும் இருந்த அனைத்து ஊர்களிலும் வேளாண்மை தடைப்பட்டதால் உணவு பஞ்சம் ஏற்பட்டது. எப்போதும் தனக்கு போக மீதமுள்ள தானியத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராமசாமி உழவரை பார்த்து எல்லாரும் திரும்பினாங்க. அவர்கிட்ட கையேந்தினாங்க. பசியின் கொடுமை தாங்க முடியலை அப்படின்றத எடுத்து சொன்னாங்க. அந்த ஊரில் இருந்த மற்ற உழவர்கள் தாங்கள் வேளாண்மை செய்யாததால் தங்களிடம் சிறிதும் தானியங்கள் இல்லாததை எண்ணி வருந்தினர். வேறு வேலைக்கு சென்றபோது கூலி கிடைத்ததை தவிர தானியம் கிடைக்கவில்லை. எனவே வேறு வழியில்லாமல் ராமசாமி உழவரை சுற்றி அந்த ஊரே கையேந்தி நின்றது. அக்காலத்தில் வாழ்ந்த வள்ளுவர் என்ற பெரும்புலவர் கூட இந்த நிலையை பார்த்து தான் சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொன்னார். இந்த திருக்குறள் உழவு என்ற அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் உழவு என்ற அதிகாரத்தில் உழவை போற்றும் விதமாக, உழவர்களின் பெருமையை எடுத்து கூறும் விதமாக 10 குறள்களை அமைத்துள்ளார் நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் 104 உழவில் இந்த குறள் அமைந்துள்ளது. இது திருக்குறளின் 1031வது குறளாக அமைந்திருக்கிறது. எனவே நாமும் உழவர்களை போற்றுவோம். உழவின் முக்கியத்துவத்தை அறிந்து உணவை வீணாக்காமல் பாதுகாப்போம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம்.